யாழ்ப்பாணம் களட்டியை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ் கூஸ் நீவிலேயை வதிவிடமாகவும் கொண்டிருந்த வடிவேல் சாந்தவேல் அவர்கள் இருபது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் வடிவேல் ஜேவாணி தம்பதியினரின் அன்பு மகனும் சாந்தரூபன், சாந்தகுமார், சாந்தரூபி, சாந்தவரன், சாந்தவிஷ்ணு, ஷாலினி ஆகியோரின் அன்பு சகோதரரும் ரஜிதா, ஷர்மிளா, பிரதீபன், அஜிதா, சோழன், ரமேஷ்குமார் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் திபிதா, நிகாஷ், மீனுதா, அஷியா, சஸ்மியா, ஹரிசன் ஆகியோரின் பாசமிகு மாமாவும் தனுஷ், தாருஷன், தரணிகா, ஜஹானா, சைலன், சயானா, சபீஷன், வர்ஷா, அஸ்வினா ஆகியோரின் அன்பு சித்தப்பாவும் சீதா, சவி ஆகியோரின் அன்பு பெரியப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.